அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 15ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 1ஆம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, சதுர்த்தி திதி. ஆனி மாதம்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஆனி திருமஞ்சனம் ஞாபகம் வரணும். ருத்ரன் சிவபெருமான் வழிபாடு சால சிறந்த. இந்த மாசம் முழுக்க முழுக்க சிவன் தான் ஹீரோ, எப்பவுமே அவர் தான். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சிவன் தான். சதுர்தசி சதுர்த்தி திதி தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுவுமே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு எல்லாம் சாப்பிட்டு போனா போறோம், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா மெயினா Kadagam த்துக்கு சூப்பரா இருக்கு. சந்திர பலத்தோட இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்றது துலாம்க்கு நல்லா இருக்கு, தனுசுக்கு நல்லா இருக்கு. இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ராசிகள் அப்படின்னு சொன்னா மேஷம், Simmam, அதுக்கப்புறம் வந்து மகரமும் சரி, கும்பமும் சரி. அதாவது மெயினாக கும்பம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், சுப செலவுகள் இருக்கும். ஐயோ பாவம்னு யாருக்காரு அந்த அஃபிஷியலா ஹெல்ப் பண்ணக்கூடிய நாளா இருக்கப்படுது. காமாட்சி அம்மனை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மை. எடுத்த காரியங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இன்றைய நாளோட ஓஞ்சுது. கொரோனாவுடைய தாக்கம்லாம் இன்றைய நாளோட க்ளோஸ் ஆகிடும், இன்னும் பயப்பட வேண்டியதில்லை. மறுபடியும் எப்போ வரும்னா ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், ஒரு விடிவு காலம்னு சொல்லலாம். ஒரு ப்ரெஷர் டென்ஷன்லேருந்து வெளியே வருவீங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்னைக்கிலிருந்து நீங்க தான் ஸ்டார். சூரியன், குரு, புதன், ராஜ பதவிகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பதவிகள், ஃபினான்ஷியல் பதவிகள், அக்கௌண்டன்ட்ல பெரிய பிளேஸ்மெண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. அடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி, மனோதடமும் இருக்கும். ராஜேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன தைரியம் நல்லா இருக்கும், மன வலிமை நல்லா இருக்கும். சந்திர பலம் சூப்பரா இருக்கு. அதனால எந்த விஷயத்தையுமே உங்களால ஈஸியா எடுத்து செயல்படுத்தக்கூடிய செயல்திறன் நல்லா இருக்கும். அமேசிங்கா இருக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். ஆறாம் இடத்துல சந்திரன் உட்கார்றது பிரச்சனை கிடையாது. அது செவ்வாய் கேத்துவுடைய பார்வையில் உட்கார்ந்துருக்கறனால எதிர்ப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கு. என்னதான் சொன்னாலும் நமக்கு சில விஷயங்கள் நெகட்டிவா இருக்குங்கிறது தான் உண்மை. அதனால நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆனா பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி. 12ஆம் இடம் நல்லா இருக்கிறதுனால நல்லா தூங்குவீங்க. அலைச்சல் இருந்தாலும் பாசிட்டிவா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசியில் Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், தைரியம், தன்னம்பிக்கை, காதல் கைகூடுவது, பெண் குழந்தை பிறப்பது, ஜாலியா படம் பார்க்கறது, ஃபேமிலி சந்தோஷமா இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். பிளான் பண்ண எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். எந்த ஒரு பிரயாணமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமாக நடக்கும். யாரெல்லாம் டீச்சர்ஸ் இருக்கீங்களோ, பேங்கர்ஸ் இருக்கீங்களோ, இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஏற்றம். இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். அதனால பெரிய ஏற்றம், நிறைய நல்ல விஷயங்கள், பொருளாதாரத்துல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பத்மாவதி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். புரிதல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை சற்று அதிகமா இருக்கும். எல்லாமே நமக்கு ஏற்பவாறு, நம்மை சார்ந்தவாறு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வரவுகள் தாராளமா இருக்கும். இனிமையான பேச்சு, சொல்வாக்கு செல்வாக்கு, குடும்பத்துல அந்யோன்யம் எல்லாம் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், சந்தோஷங்கள், கணவன் மனைவிக்குள்ள இணக்கம், நல்ல ஒரு அந்யோன்யம், 10 பேர் நமக்கு சப்போர்ட் பண்றதுங்கிற மாதிரி எல்லாமே நமக்கு சார்ந்த மாதிரி நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், பிரயாணம், திடீர் பண வரவுகள், வேலையாட்கள் மூலியமா இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நிவர்த்தி ஆகிறது, உடம்பு ஃபிட் ஆகிறது, வயிறு பிரச்சனை சால்வ் ஆகிறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் பொதுவாகவே ஒரு டென்ஷன் இருந்துட்டே தான் இருக்கும். இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்க எந்த விஷயத்த ரொம்ப கேர் பண்ணி பாக்குறீங்களோ அதுதான் ஜெயிக்கும். எந்த விஷயத்த நீங்க ரொம்ப இது செட் ஆகணும் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுதான் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். எந்த விஷயத்தையுமே உங்களால பொறுமையா எடுத்து செயல்படுத்த முடியும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.